திரைசக்தி நேயர்களுக்கு வணக்கம். இப்போது பார்ப்பது சண்டை காட்சிகளே இல்லாத பெரும் வெற்றி பெற்ற படங்கள். அதை பற்றி பார்ப்போம். புது வசந்தம், முரளி, ஆனந்த் பாபு, சார்லி நடித்த இந்த படத்தில் சண்டைகளே இல்லை. அருமையான கதை, இனிமையான பாடல்கள். முதல் மரியாதை, இந்த படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், ராதா நடித்த படம். சண்டைக்கு வாய்ப்பே இல்லை. மெல்ல திறந்தது கதவு, இதில் மோகன், ராதா, அமலா நடித்த காதல் கதை. இந்த படத்தில் சண்டைக்கு வாய்ப்பே இல்லை. மௌன ராகம், இந்த படத்தில் கார்த்திக், ரேவதி, மோகன் நடித்த காதல் கதை. ஒருதலை ராகம், சங்கர், ரவீந்தர், ரூபா நடித்த ஒரு இனிய காதல் கதை. ரயில் பயணங்களில், இந்த படம் காதல், குடும்பம், கல்லூரி, இசை கச்சேரி போன்ற கதை. குங்குமச்சிமிழ், மோகன், ரேவதி நடித்த காதல் கதை. நான் பாடும் பாடல், மோகன், சிவகுமார், அம்பிகா நடித்த காதல் கதை. உன்னை நான் சந்தித்தேன், சுரேஷ், ரேவதி நடித்த இதுவும் ஒரு காதல் கதை. இதயம் படத்தில் முரளி, சினிஜன் நடித்த ஒருதலை காதல் கதை. தென்றலே என்னை தொடு, மோகன் நடித்த ஸ்ரீதரின் காதல் நகைச்சுவை படம். சம்சாரம் அது மின்சாரம், விசு, லட்சுமி, ரகுவரன் நடித்த குடும்ப படம். பெண்மணி அவள் கண்மணி, இந்த படம் மாமியார் கொடுமையை காட்டும் படம். நெஞ்சில் ஒரு ஆலயம், முத்துராமன், தேவிகா, கல்யாணகுமார் நடித்த ஒரு நோயாளி குணப்படுத்தும் காதலின் படம். கல்யாண பரிசு, ஜெமினி கணேசன், சரோஜாதேவி நடித்த காதல் கதை. பாசமலர், சிவாஜி கணேசன், சாவித்திரி நடித்த அண்ணன் தங்கை பாசத்தின் படம். பாவ மன்னிப்பு, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், தேவிகா சமூக பிரச்சனை காட்டும் படம். பாலும் பழமும், சிவாஜி கணேசன், சரோஜாதேவி நடித்த குடும்பம் கதை. பார் மகளே பார், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், விஜயகுமாரி நடித்த மகளின் பாசத்தை காட்டும் படம். பூவே பூச்சூடவா, பத்மினி, நதியா நடித்த பாட்டிக்கும் பேத்திக்கும் நடக்கும் பாசப்பிணைப்பு. வானம்பாடி, தேவிகா, முத்துராமன் நடித்த நகைச்சுவை படம். காதலிக்க நேரமில்லை, காஞ்சனா, ரவிச்சந்திரன், ராஜஸ்ரீ நடித்த நகைச்சுவை படம். ஊட்டி வரை உறவு, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், கே ஆர் விஜயா நடித்த நகைச்சுவை படம். ஆண்டவன் கட்டளை, நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், தேவிகா நடித்த காதல், சோகம், நகைச்சுவை கலந்த படம். புதிய பறவை, நடிகர் திலகம் சிவாஜி, சவுகார் ஜானகி, சரோஜாதேவி நடித்த சஸ்பென்ஸ் நிறைந்த படம். பயணங்கள் முடிவதில்லை, மோகன், பூர்ணிமா நடித்த காதல் படம். கோபுரங்கள் சாய்வதில்லை, மோகன், ராதா நடித்த குடும்ப படம். கிழக்கே போகும் ரயில், ராதிகா, சுதாகர் நடித்த கிராமத்து காதல் படம். புதிய வார்ப்புகள், ரதி, பாக்யராஜ் நடித்த கிராமத்து கதை. புன்னகை தேசம் புதுமையான படம். அன்னக்கிளி, சிவகுமார், சுஜாதா நடித்த அழகிய கிராமத்து காதல் படம். மணல் கயிறு, விசு, எஸ் வி சேகர் நடித்த குடும்பம் நகைச்சுவை படம். சிந்து பைரவி, சிவகுமார், சுஹாசினி நடித்த இசையோடு கலந்த காதல் கதை. புது புது அர்த்தங்கள், ரகுமான், கீதா நடித்த காதல் குடும்பம் கதை.
பணமா பாசமா நாகேஷ் ஜெமினி கணேசன் நடித்த காமெடி படம். எதிர்நீச்சல் நாகேஷ் சுந்தரராஜன் நடித்த அருமையான குடும்ப கதை. பாமா விஜயம் நாகேஷ் பாலையா முத்துராமன் நடித்த காமெடி படம். தில்லு முள்ளு ரஜினிகாந்த் மாதவி நடித்த முழு காமெடி படம். இந்த படங்கள் எல்லாமே நன்றாக ஓடிய படங்கள், வசூலை குவித்த படங்கள். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.